எந்த ஒரு கல்வியையும் தாய்மொழியில் கற்றால்தான் அது சிறப்பான ஒரு நிலையை அடைகிறது. தாய்மொழியில் கற்பவனால் மிக உன்னதமான உயர்ந்த ஒரு இடத்திற்கு செல்ல முடியும் என்பது நம் முன்னத்தியர்கள் நிரூபித்து காட்டிய ஒரு முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில் இஸ்ரோவில் பல ஆண்டு காலம் விஞ்ஞானியாக பணியாற்றியிருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தன்னுடைய வாழ்வியல் அனுபவங்களையும் தன் தான் பணிபுரிந்த இடங்களில் அனுப சந்தித்த ஒவ்வொரு விடயங்களையும் அறிவியல் குறித்தும் ஏறக்குறைய நூற்றி ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அறிவியல் நூல்களை தமிழில் ஆக்கியிருக்கிறார். ஒரு ஒரு விஞ்ஞானம் பற்றினா இங்கிலீஷில் தான் இருக்கும், சயின்ஸ் பற்றினா இங்கிலீஷில் தான் இருக்கும், மெடிக்கல் பற்றினா இங்கிலீஷில் தான் இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் தாண்டி நூற்றி ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அறிவியல் சார்ந்த நூல்களை தமிழ் நூ தமிழ் மொழியில் எழுதி இந்த தமிழ் சமூகத்திற்கு அர்ப்பணித்திருக்கிறார். மதிப்பிற்குரிய இஸ்ரோவினுடைய மூத்த விஞ்ஞானி ஐயா நெல்லை சு முத்து அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.
எதிர்கால இந்தியாவின் அப்துல் கலாம்களே, கல்பனா சாவ்லாக்களே, அவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற பள்ளி நிர்வாகத்தினரே, பெற்றோரே, அனைவருக்கும் முதற்கண் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இந்திய கிராமப்புற கல்வி ஏவுதள மையத்தில் வந்து என்னுடைய இந்திய ஏவுதளங்கள் என்கின்ற நூற்றி அறுபத்தி ஓராவது நூலினை வெளியிட வாய்ப்பளித்த நண்பர் ஆதிரையார் அவர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் எனது மகிழ்ச்சியையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பொதுவாக எங்கு சென்றாலும் ஒரு ஐந்து குறிப்புகளை மட்டும் தொடக்கமாக சொல்லிவிட்டு என்னுடைய பட்டறிவை மட்டும் வெளியிடுவது வழக்கம். அந்த வகையில் வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவராது, கள்வர்க்கோ பயமில்லை, காவலுக்கு மிக எளிது, கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க புறம்பாக பொருள் தேடி உழல்கின்றாரே என்ற அந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் பாடத்தில் படித்த ஒரு பழைய பாடல் என்று நினைவில் வைத்திருக்கின்றேன். அந்த கல்வியில் அறிவியல் கல்வி என்கின்ற பொழுது அதற்கு ரெண்டு முகங்கள் உண்டு என்று சொல்வேன். ஒன்று, இத்தகைய புற வசதிகளை உற்பத்தி செய்கின்ற தொழில்நுட்ப முகம், டெக்னாலஜிக்கல் ஃபேஸ். இனி ஒன்று அகநுட்ப முகம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பெனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவியல் என்று சொல்வேன். ஆக அந்த வகையில் அறிவியலுக்கு ரெண்டு முகங்களை நாம் கண்காணிக்க வேண்டும். மூன்றாவதாக சொல்வதானால் திருக்குறளுக்கு அனைவரும் உரை எழுதியிருக்கின்றார்கள். சமீபத்தில் திருக்குறளுக்கு ஒரு அறிவியல் உரை எழுதிய முதல் எழுத்தாளன் என்ற வகையில் நான் சொல்கின்றேன். நான் கல்லூரி காலங்களிலெல்லாம் திருக்குறளை மனப்பாடம் செய்வேன். அங்கு மாணவர் மன்றம் நடத்திய ஒரு திருக்குறளை போட்டியில் கலந்து கொண்டு இரண்டாவது பரிசாக எழுபத்தைந்து ரூபாய் பெற்றவன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வேதியியல் மாணவன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு, கற்றதனால் ஆயபயன் என்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டு மிடுமை இலை இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. ஒரு விஞ்ஞானி திருக்குறள் சொல்வது கைதட்டிட்டு இருக்கணும் நீங்க. இதற்கு ஒரு அடிப்படை ஒரு காரணம் இருக்கிறது. இவர்கள் மனப்பாடம் செய்வதை பற்றி சொன்னார்கள். நான் மனப்பாடம் செய்த வகையை சொல்கின்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு இற்று வருகிறதா? கற்றதனால் ஆயபயன் என்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின் லா வருகிறதா? மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். டூ வருகிறதா? வேண்டுதல் வேண்டாம இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. ஈ வருகிறதா? இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இக்க வருகிறதா? தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்று. இப்படியாகவும் மனப்பாடம் செய்வதால் மதிப்பெண்ணும் கிடைக்கும், சமுதாயத்தில் மதிப்பும் கிடைக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் நான் திருக்குறளுக்கு உரை எழுதிய செய்தியை சொன்னேன். பல ஒரு எளிமையான ஒரு திருக்குறள், பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். இதில் இன்னா என்ற சொல்லை ஆசிரியர்கள் என்ன சொல்லி விளக்குவார்கள்? ஒருவனை அடித்தால், துன்புறுத்தினால், தீ வைத்தால், ஒரு பொருளை வைத்துத்தான் ஒரு அறத்தை விளக்க வேண்டி வருகிறது. அதைத்தான் நம்முடைய நியூட்டனுடைய மூன்றாவது விதியும் சொல்லுகிறது. For every action there is an equal and opposite reaction என்று. ஆக்ஷன் என்றால் என்ன? இருப்பதும் நிற்பதும் நடப்பதும் எல்லாம் ஆக்ஷன். ஆனால் ஒரு பலூனில் காற்றை நிறுத்தி அதை வாயை திறந்தால் காற்று சீறி பாய்கின்றது, ஆக்ஷன். இது ரியாக்ஷன் என்று குறிப்பிடுகின்றோம். ஆக ஒரு பொருளை வைத்துத்தான் ஒரு அறத்தை விளக்குகின்றோம், ஒரு பொருளை வைத்துத்தான் ஒரு தொழில்நுட்பத்தை விளக்குகின்றோம். அறம் பொருளாகிறது. அதே போலவே இங்கே அறிவியல் என்பது அறம் தொழில்நுட்பமாகின்றது. அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு ராக்கெட் தயாரிக்கும் பொழுது அதற்குள்ளே ஒரு அணுகுண்டை வைத்தும் ஏவலாம், செயற்கைக்கோளை வைத்தும் செய்யலாம். ஆக்கமும் அழிவும் அந்த தொழில்நுட்பத்தில் இல்லை, அவனவன் மனதில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த வகையில்தான் அறிவியலுக்கு மூன்று முகங்கள் என்று சொன்னேன். அறிவியல், தொழில்நுட்பம், பயன்பாடு, சயின்ஸ், டெக்னாலஜி, அப்ளிகேஷன், அறம், பொருள், இன்பம் என்ற வகையில் ஒரு உரை எழுதியிருக்கின்றேன். அந்த வகையில்தான் நான் அறிவியலுக்கான மூ மூன்று உரைகளை சொல்லி செல்கின்றேன். நான்கு என்று பார்க்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு திருக்குறள் தான் நினைவுக்கு வருகின்றது. பொதுவாக இது மனப்பாட பகுதியில் வராது. அன்பு, அறிவு, தேற்றம், அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. இது மனப்பாட பகுதியில் வராத திருக்குறள். அன்பு என்றால் என்ன? உயிரிடத்தில் அன்பு, மரங்களிடத்தில் அன்பு இல்லை. நீ படிக்கின்ற பாடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். லவ் டுவர்ட்ஸ் ஒர்க், டெடிகேஷன், அர்ப்பணிப்பு. டாக்டர் கலாம் அவர்கள் சொல்வார், அர்ப்பணிப்பு இல்லாதால் தோற்ற தோற்பான், அர்ப்பணிப்பு உள்ளவன் ஜெயிப்பான் என்பதைத்தான். மூச்சு நிற்பது அல்ல மரணம், முயற்சி நிற்பதுதான் மரணம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக நீங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் ஈடுபட்டு அன்பு செலுத்த வேண்டும். அன்பு, அறிவு. அறிவு என்று சொன்னால் நாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்றது மட்டுமல்ல அறிவு, ஆசிரியர் நடத்துகின்ற பாட புத்தகத்தில் உள்ளது மட்டுமல்ல அறிவு. நல்ல நூலகங்களில் சென்று படிக்க வேண்டும், லைப்ரரி. இத்தகைய ஆசிரியர் உரைகளை தவிர அறிஞர்களுடைய உரைகளை கேட்க வேண்டும், லெக்சர். மூன்றாவதாக எதையும் கைப்பட செய்து பார்க்க வேண்டும். நான் அப்படித்தான் கைப்பட எழுதி படித்ததினால்தான் இன்றைக்கு ஒரு விஞ்ஞானியாகி இருக்கின்றேன். ஏறத்தாழ இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி எழுதின பேப்பர் என்று நினைவறிக்க வருகிறது. ஆசிரியர் விடைத்தாள்களை எல்லாம் கொடுத்து விட்டு சென்று விட்டார். நான் ரெண்டாவது வருஷம் எழுந்து நின்றேன். என்னப்பா எனி டவுட் இந்த கொஸ்டின்? இல்லை சார், பேப்பர் வேணும் கேட்டேன். இப்போ தான் கொடுத்துருக்கேன் நான். பன்னெண்டு தாளை ரெண்டரை நிமிடத்தில் எழுதி முடித்த ஒரு விஞ்ஞானியாக எண்பது பக்கங்கள் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி எழுதினேன். இன்றைக்கும் மெட்டலர்ஜி ஆஃப் லித்தியம் என்பது மனப்பாடமாக சொல்வேன். Oxides and oxyacids of chlorine என்றால் சொல்வேன். ஆக அந்த ஆண்டு பல்கலைக்கழகத்தின் முதல் முறையாக எண்பத்தேழு சதவீதம் வாங்கிய செகண்ட் ரேங்க் ஹோல்டராக, ஸ்பெஷல் டிஸ்டிங்ஷன் ரேங்க் ஹோல்டராக தேர்ச்சி பெற்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக படிப்பு என்பது நாம் படிக்கின்ற இத்தனைக்கும் எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு கலவரம் நடந்தது தெரிந்திருக்கும். ஹிந்தி சார்ந்த கலவரமுமாக இருந்தது. பின்னால் வேறு சில கலவரங்கள் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு, நினைவில் கொள்ளுங்கள். அந்த சமயத்தில் வீட்டில் இருந்தால் நாங்கள் நூலகங்களில் சென்று நூல்களை எடுத்து படிப்பேன். பொதுவாக ஒரு கேள்விக்கு ஆறு குறிப்புகள் பாடப்புத்தகத்தில் இருக்கும். How will you distinguish between primary, secondary, tertiary amine என்றெல்லாம் மூன்று வித்தியாசங்கள். ஆறு குறிப்புகளை பாடப்புத்தகத்தில் தந்திருப்பார்கள். நான் நூலகங்களுக்கு சென்று பத்து குறிப்புகளை எழுதி வைத்து படித்த தாள் இன்னும் எனது வீட்டில் பத்திரமாக இருக்கின்றது. என்னுடைய முகநூலில் எல்லாம் பதிவு செய்திருக்கின்றேன். பத்து குறிப்பு எழுதி வைப்பேன். பத்து எழுதி வைத்தால் ஒன்பது நினைவுக்கு வரும், எட்டு சரியாக இருக்கும், ஏழு எழுதுவேன், ஆறு சரியாக இருக்கும். எனக்கு பத்துக்கு ஆறு, ஆறுக்கு ஆறு முழு மதிப்பெண் கிடைக்கும். நீங்கள் ஆறை படித்துவிட்டு செல்வீர்கள், ஐந்து நினைவுக்கு வரும், நான்கு தான் எழுதுவீர்கள், மூன்று தான் சரியாக இருக்கும், ரெண்டுக்கு மார்க் கிடைக்கும், ஆறுக்கு ரெண்டு, முப்பதுக்கு சதவீதம் பாஸ் மார்க் வாங்குவீர்கள். ஆனால் அதிகமாக படித்தால் நாம் நிறைவான செய்திகளை எழுத முடியும். அதனாலேயே மோர் டேட்டா என்று சொல்வார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு தரவுகளை நாம் உள்வாங்கிக் கொள்கின்றோமோ, மண்டையில் ஒரு பூட்டை எடுத்து தூர போட்டு விட்டால் நாம் எல்லாம் கற்றுக்கொள்ள முடியும். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், ஒரு விஞ்ஞானியாக முப்பத்தொன்பது ஆண்டுகள் பணியாற்றிய நான் நூற்றி அறுபது நூல்களை எழுதியிருக்கின்றேன். நானூறு பள்ளி கல்லூரிகளுக்கு சென்றிருக்கின்றேன். என் பெற்றோரை தொண்ணூத்தோரு வயதும் எண்பத்தோரு வயது வரை கூட இருந்து வளர்த்து வழி அனுப்பி வைத்திருக்கின்றேன். என் பையனையும் பொண்ணையும் என்ஜினியரும் டாக்டரும் ஆக்கியிருக்கின்றேன். நான் எந்தவித இச்சமுச்சாத்தனமும் செய்யவில்லை என்பதை உங்கள் முன் நாயகனாக சொல்கிறேன். எழுபத்தி ரெண்டு வயதுதான் ஆகிறது, அனுபவத்தை சொல்கிறேன். அதனால்தான் ஔஷதமாம் அனுபவம் என்று எழுதினேன். உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும், சமீபத்தில் ஒரு ஆறு ஆண்டுகளாக சிபிஎஸ்இ ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் ஔவையாருடைய ஆத்திச்சூடியை படித்திருப்பீர்கள், பாரதியாருடைய புதிய ஆத்திச்சூடியை படித்திருப்பீர்கள். இன்று நெல்லை சுமுத்துடைய அறிவியல் ஆத்திச்சூடி மூன்று பக்க பாடமாக இருக்கிறது என்பதை நீங்கள் கூகுளில் தேடி பார்த்தால் கிடைக்கும். ஆக அறிவியல் சிந்தனைகொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டு அழகு என்று ஒன்பது பன்னிரண்டு தகவல்களை வழங்கியிருக்கிறேன். ஆக நம்முடைய அனுபவத்தைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதெல்லாம் உதவாது என்பது. ஏனென்றால் தேசமடா எங்கெங்கு நோக்கினும் உபதேசமடா என்று நான் சில கவிதைகளில் சொல்லியிருக்கிறேன். ஆக அந்த வகையில்தான் என்னுடைய அனுபவத்தை இங்கு பகிர்ந்து கொண்டேன். ஆக நான்கு என்பது அறிவு என்பது வெறும் நூலறிவு மட்டும் அல்ல, கேட்டறிவும் வேண்டும், பட்டறிவும் வேண்டும். ஆக அந்த மூன்றினுடைய தொகுப்பாகத்தான் டாக்டர் கலாம் அவர்கள் குறிப்பிடுவார் குறிப்பிடுவார் லைப்ரரி லெக்சர் லெபார்டரி என்று குறிப்பிடுவார். இதை எல் கியூப் என்ற ஒரு ஃபார்முலாவாக நீங்கள் இந்த த்ரீ காம்பனண்ட் ஆஃப் எஜுகேஷன் என்று நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆக அந்த வகையில் மூன்று என்ற செய்திக்கு அறிவுக்கு சொன்னேன். அன்பு, அறிவு, தேற்றம். தேற்றம் என்றால் தெளிவு. நீங்கள் என்னவாக வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு வேண்டும். உங்களுடைய தொலைபேசி டைரக்டரி எடுத்தால் அது லட்சக்கணக்கான எண்கள் இருக்கின்றன. யாருக்கு பேச வேண்டும் என்கிற ஒரு தெளிவு இருந்தால்தான் நீங்கள் முன்னேற முடியும். நான் அப்படி நினைத்தேன் என்று நினைக்கின்றேன். என்னுடைய தகப்பனாரை பற்றியெல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் அவர் கஷ்டப்பட்ட கதைகளெல்லாம் ஏராளம் ஏராளம். அவர் வாழ்க்கையில் ஒரு தொழிலும் இல்லாமல் இருந்த பொழுதுதான் என்னை பத்தாம் கிளாஸில் படித்தவுடனேயே படிப்பு போதும் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எஸ்எஸ்எல்சி தேர்வில் பள்ளிக்கூடத்தில் ரெண்டாவது மாணவனாக, மாநிலத்தில் நாற்பதாவது மாணவனாக அறுநூறுக்கு ஐநூற்றி மூன்று மதிப்பெண்கள் பெற்று தமிழிலும் ஆச்சரியத்திற்கு ஆங்கிலத்திலும் நான் தான் பள்ளி முதல் மாணவன். அந்த வகையில் படித்திருந்தும் படிப்பு போதும் என்றார். ஆனால் நான் மேற்கொண்டு படித்தேன். பூமுக வகுப்பில் தமிழில் முதல் பாடம் முதல் மாணவன், கணிதத்தில் முதல் மாணவன். ஒரு கணிதம் பற்றிய செய்தியை சொல்ல வேண்டுமானால் உங்களுக்கு சொல்வேன். எதையுமே மண்டையில் பூட்டிடக்கூடாது என்பதற்காக சொன்னேன். ஒரு முறை எங்களுடைய ஒன்பதாம் வகுப்பு ஆசிரியர் ஜான் ஆசீர்வாதம் என்று பெயர். அவர் சொல்வார், கணக்கு என்று என்ன என்று சொன்னார். நான் ஆறாம் வகுப்பில் ஒரு முறை புதிதாக சேர்ந்த பொழுது ஓ போட்டிருக்கிறேன், கணிதத்தில் ஓ போட்டிருக்கிறேன், பூஜ்ஜியம் வாங்கியிருக்கிறேன். ஆனால் ஒன்பதாம் வகுப்பு கணித ஆசிரியர் சொன்னார், இலே கணக்குங்கிறது நாய் மாதிரிலே, நீ பார்த்து பயந்து ஒன்றை உன்னை துரத்துக்கிட்டே ஓடி வரும், பின்னாடி திரும்பி நின்று தோத்தோன்னு சொல்லிப்பாரு, பின்னாடியே வரும்னாரு. என் பின்னால் வந்தது கணிதம். நான் பள்ளியில் முதல் மாணவன், கல்லூரியில் முதல் மாணவன், வேதியியல் பட்டப்படிப்பில் இளநிலை பட்டப்படிப்பிலும் கணிதத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றவன். ஆக அந்த வகையில் நாம் எதிலுமே பூட்டு இல்லாமல் படிக்க வேண்டும். ஒரு தேற்றம் தெளிவு வேண்டும். அன்பு, அறிவு, தேற்றம், அவாவின்மை.
நீங்கள் என்ன காரியம் செய்ய தொடங்கினாலும் அதில் நான் இப்படியாக விடை வர வேண்டும், அப்படியாக வந்திருக்க வேண்டும் என்கின்ற முன்கருதல், பிரிஜுடைஸ், பயஸ்னஸ் என்று அவர் குறிப்பிடுவார்கள். அந்த முன்கருதல் தேவையில்லை. ஏயும் பியும் சேர்ந்தால் கிடைத்த விடை சி என்றால் அதுதான் பரிசோதனையுடைய ஆய்வு முடிவு விடை, ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை டி தான் கிடைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பது உன்னுடைய முன்கருதல், பிரிஜுடைஸ், பயஸ்னஸ். அந்த அவாயின்மா இருந்தால் நீங்கள் எந்த துறையிலும் முன்னேறலாம். ஆக திருக்குறளுக்கு புதிய அறிவியல் விளக்கம் தந்திருக்கின்றேன் நினைக்கின்றேன். ஆக அன்பு, அறிவு, தேற்றம், அவாவின்மை நான்கும் நன்கொடையான் கட்டே தெளிவு. நீங்கள் எந்த துறையிலும் முன்னேறலாம். ஐந்து என்பது நான் நாற்பது ஆண்டுகள் பழகிய என்னுடைய அறிவியல் குருநாதர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய இந்தியா இருபது இருபது என்ற நூலை நேரடியாக தமிழில் மொழிபெயர்த்தவன். அந்த மொழிபெயர்ப்பு சார்ந்த செய்திகள் எல்லாம் அவர் குறித்து ஐந்து நூல்கள் எழுதியிருக்கின்றேன். ஐந்தாவது நூல் சமீபத்தில் மத்திய அரசினுடைய வெளியீடாக இளைஞர்களுக்கு கலாம் என்ற நூலாக வெளிவந்திருக்கிறது. அதிலும் குறிப்பிட்டிருக்கின்றேன். அவர் ஒரு முறை இரவு ரெண்டு மணிக்கு அவர் டிஆர்டிஓ கெஸ்ட் ஹவுஸ் என்கின்ற சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள ஒரு மாளிகையில் சந்தித்தோம். அவர் சொன்னார், அந்த பிரதியை படித்துவிட்டு விழுக்காடு என்ற வார்த்தையை படித்துவிட்டு அவர் சொன்னார், விழுக்காடு என்ன என்ன பர்சன்டேஜ் தானே? ஆமாம் சார்னு. அதை சதவீதம்னே போட்டுருங்கோ, ஏன்னா விழுக்காடுங்கிறது பல்லு உடைக்குதுன்னார். ஏன்னா மொழிபெயர்ப்பு யாருக்கு முக்கியம் என்பதுதான் என்று குறிப்பிட்டார். அந்த வகையில் இத்தகைய ஒரு மேடையில் தான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி அந்த நூல் வெளியிடப்பட்டது. மேடையில் டாக்டர் கலாம் அவர்களை வைத்து கொண்டு தான் நான் சொன்னேன், இந்திய திருநாட்டை முதன்முறையாக ஒரு விஞ்ஞானியின் கையில் ஒப்படை கலாம் என்றேன். அவர் அந்த ஆண்டிலேயே குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து நட்பில் இருந்தேன். அவருடைய இறுதி அஞ்சலிக்கு டெல்லி வரை சென்று வந்தவர் என்ற வகையில் அவருடைய குருநாதர். இன்றைக்கும் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய வீட்டில் இருக்கின்ற doctor A P J Abdul Kalam international foundation என்கின்ற அறக்கட்டளையினுடைய ஆலோசகராகவும் இருக்கின்ற செய்தியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருப்பது டாக்டர் கலாம் அவர்களுடைய செய்தி. அவர் என்ன சொல்கிறார், அந்த செய்தி ஐந்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். ஒன்று, வேளாண்மையும் உணவு பதப்படுத்தலும் அனைவருக்கும் தேவை அடிப்படை உணவு, அது வீட்டு பக்கமாக விவசாயம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக கல்வியும் சுகாதாரமும், ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்தந்த பகுதியில்தான் கல்வியும் சுகாதாரம் நடைபெற வேண்டும். மூன்றாவதாக உள்கட்டமைப்பு, இத்தகைய மின்சார வசதிகள். நான்காவதாக தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த செய்திகள். ஐந்தாவதாக நாட்டினுடைய பாதுகாப்பு, வீட்டினுடைய பாதுகாப்பு அனைவருக்குமே தேவை. அயலானை நேசி, ஆனால் வேலியை அகற்றி விடாதே என்பது நம் கொள்கையாக இருக்க வேண்டும். அந்த வகையில் ஸ்ட்ராட்டஜிக் தொழில்நுட்பங்களை வகுத்து கொள்ள வேண்டும் என்பது ஐந்து. ஐந்து செய்திகளையும் எங்கே இருக்கிறது என்றால் டாக்டர் கலாம் அவர்கள் ஒரு தங்க முக்கோணத்தை வகுத்திருக்கிறார். ஒரு நல்ல உள்ளம், நல்ல தலைவர், நல்ல அதிகாரியை தங்க முக்கோணத்தினால் மட்டும்தான் இந்த நாடு தன்னிறைவு பெற முடியும், தற்சார்படைய முடியும், தற்காப்புடையதாக மாற முடியும். அந்த நிலையை உருவாக்குகின்ற தலைமுறை என்பது மாணவர்களாகிய நீங்கள் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பேசினேன் போனேன் இல்லாமல் இந்த நூல்களை அந்த கல்வி நிறுவனத்திற்கு வழங்குவது வழக்கம். அந்த வகையில் காமராஜர் தொழில்நுட்ப கல்லூரிக்கு என்னுடைய இந்த நிலவில் இந்தியா என்ற சந்திராயன் பற்றிய நூல், இளைஞர்களுக்கு கலாம் என்ற என்ற புதிய நூல், இந்திய விண்வெளியின் சாதனை பெண்கள் என்ற என்னுடைய தமிழ் பெண்மணிகள் குறித்த ஐந்தாவது நூல், இந்திய ஏவுதளங்கள் ஆகிய இந்த நூல்களினை நம்முடைய கல்லூரி நூலகத்திற்கு அன்புடன் வழங்குகின்றேன்.